அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله تعالى في Quran الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعثرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தினர் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. எல்லா விதமான பலா முசீபத்திலிருந்தும் சோதனையிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் கடனிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா பலஸ்தீன் மக்களுக்கு பாதுகாப்பையும் வெற்றியும் அல்லாஹ் தருவானாக. Kerala வில் நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட காலம் சென்றுவிட்ட மூத்தாக்களுக்கு அல்லாஹு தஆலா இரக்கம் செய்வானாக. குடும்பங்களை இழந்து, சொத்துக்களை, வீடுகளை இழந்து அனாதைகளாக தவித்து கொண்டிருக்கிற ஆதரவற்ற மக்களுக்கு அல்லாஹு தாலா தகுந்த நிவாரணத்தை அல்லாஹ் வழங்குவானாக. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா அவருடைய கவலைகளை அல்லாஹ் போக்குவானாக. Kerala வில் மழையால், வெள்ளத்தால், நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான முறையில் உதவி செய்வதற்குண்டான தோஃபீக்கி அல்லாஹு தாலா தருவானாக. எல்லா விதமான சிரமங்களை விட்டும் அல்லாஹ் அவர்களையும் நம்மையும் பாதுகாப்பானாக. மென்மேலும் மழை அழி அதிகமாக பொழிந்து மேலும் நிலச்சரிவுகள் ஏற்படாமல் அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா வாழுகிற காலத்தில் அவனுக்கு பிடித்தமான முறையில் வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன்.
உலகத்தையே கவலையில் ஆழ்த்தியிருக்கிற மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, கடுமையான மழை, நிலச்சரிவு, இரண்டு மூன்று கிராமங்களை மண்ணுக்குள் புதைத்து விட்டது. கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் முழுமையாக முற்றிலுமாக மண்ணுக்குள் புதைந்து விட்டது. பள்ளிக்கூடங்கள், கோயில்கள், பள்ளிவாசல்கள் எல்லாம் மண்ணுக்குள் புதைந்து விட்டது. பெரும் பெரும் பங்களாக்கள் எல்லாம் மழை வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்படுகிற கோர காட்சியை பார்த்தால் நம்மால் கண்ணீர் இல்லாமல் அதை பார்க்க முடியாது. கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படுகிற கேரளா இன்றைக்கு கண்ணீர் தேசமாக மாறியிருக்கிறது. எல்லா மக்களாலும் புகழ்ந்து பேசப்படுகிற கேரளா பசுமையால் செழுமையால் மிகவும் தலை நிமிர்ந்து நிற்கிற அந்த வயநாடு, அதை சுற்றி இருக்கிற பகுதிகள் முற்றிலுமாக பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. தோண்ட தோண்ட உடல்கள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கிற அந்த கோர காட்சிகளை பார்க்க முடியவில்லை. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா எல்லா விதமான நலன்களையும் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்குவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுபோன்று கோர விபத்துகள் ஏற்படாமல் பாதுகாக்கும்படி துஆ செய்ய சொன்னார்கள். இடுபாடுகளில் சிக்கி மரணமாகுவதை விட்டு பாதுகாப்பு தேடும்படி துஆ செய்ய சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு துஆக்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துஆ செய்ய சொன்னார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹதமி, இடிபாடுகளில் சிக்கி மரணமாகுவதை விட்டு யா அல்லாஹ் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மினத் தரத்தி, தூக்கி எறியப்பட்டு மரணமாகுவதை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மினல் கரகி, மூழ்கி மரணிப்பதை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வல் ஹரகி, நெருப்பினால் எரிய கரிக்கப்பட்டு மரணிப்பதை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வல் ஹரமி வ அஊது பிக மின் ஐய தஹப்பத்தனிய ஷைத்தான், சைத்தானினுடைய தீண்டுதலால் பாதிக்கப்பட்டு மரணமாகுவதை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக ஃபீ சபீலிக முதுபிரா, உன் பாதையை விட்டும் விரண்டோடுவதை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
வ அஊது பிக அன் அமூத லதீகா, விஷஜந்துக்களால் தீண்டி மரணமாகுவதை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட மரணங்களை விட்டும் பாதுகாப்பு தேடும்படி கேட்க துஆ கேட்க சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் நம் அனைவரையும் இது போன்ற மரணங்களை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்முடைய குடும்பத்தினர்களை, நமது ஊர்வாசிகளை, மலைப்பகுதியில் வாழ்கிற அனைத்து மக்களையும் அல்லாஹ் இதுபோன்று மரணிப்பதில் இருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தனையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நமக்கு இதிலிருந்து பெற வேண்டிய பாடங்கள் ஏராளமான பாடங்கள் இருந்தாலும் ஒரு சில செய்திகளை நான் ஞாபகப்படுத்துகிறேன். இந்த நேரத்தில் Kerala விலே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி நாம் தாராளமான முறையில் உதவி செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், அங்கே முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிற எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் அவர்கள் உடுத்தியிருக்கிற ஆடையை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அவர்களுக்கு வீடு கிடையாது, அவர்களுக்கு துணை கிடையாது, சில நபர்களுக்கு கணவன் கிடையாது, சில நபர்களுக்கு மனைவி கிடையாது, சில பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் கிடையாது, சில பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் கிடையாது. இப்படி அனாதையாக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாம் கொஞ்சமாவது நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்களுடைய துக்கங்களை போக்குவதற்கு நாம் நம்மால் முடிந்த அளவுக்கு நாம் நம்முடைய உதவிகளை அவர்களுக்கு செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஹசரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண் தெரியாமல் கூன் விழுந்து போய் கவலையால் சோகமாக உட்கார்ந்திருக்கிறாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நண்பர் வராரு. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, ஏன் இப்படி சோகமா இருக்கிறீங்க? என்னுடைய பிரியமான மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போய் காணாமல் போய் பல வருடங்களாகிவிட்டது. அவருடைய பிரிவை தாங்க முடியாமல் அழுது அழுது என்னுடைய கண் பார்வையெல்லாம் போய்விட்டது. அடுத்து என்னுடைய பிரியமான இன்னொரு மகன் புன்யாமீனும் அவரும் போய்விட்டார். நான் எப்படி கவலை இல்லாமல் இருக்க முடியும்? என்னுடைய மகன்கள், பிரியமான இரண்டு மகன்கள் இல்லாமல் இல்லை, என்னுடன் இல்லை இப்பொழுது. அந்த கவலையால் நான் இருக்கிறேன் என்று சொன்னபோது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, ஏன் இப்படி உங்களுடைய கவலை அடுத்தவங்கள்ட்ட சொல்றீங்க? உங்களுடைய கவலைகளை அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் சொல்ல வேண்டும் அல்லவா? நீங்கள் நபிமார்கள், நீங்கள் அடுத்தவர்களுக்கு சொல்லித்தர வேண்டியவர்கள். இப்படி உங்களுடைய கவலையை அடுத்தவரிடத்தில் முறையிடுகிறீர்களே என்று கேட்டபோது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அவர் வந்து கேட்டார், ஏன் இப்படி வருத்தமாக இருக்கிறீங்கன்னு கேட்டார். அதற்கான காரணத்தை தான் நான் சொன்னேன். என்னுடைய கவலையை நான் யார்கிட்டையும் சொன்னது கிடையாது, அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் நான் என்னுடைய கவலையை நான் பகிர்ந்து கொள்கிறேன், நான் சொல்லுகிறேன் என்பதாக சொன்னாங்க. இன்னமா அஷ்கு பத்தி வ ஹுசுனி இலல்லாஹ், நான் என்னுடைய கவலையை அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் நான் முறையிடுகிறேன், அவனிடத்தில் மட்டும்தான் நான் சொல்லுகிறேன் என்பதாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன செய்தி அல்லாஹ் தாலா Quran இலே பதிவு செய்து வைத்திருக்கிறான். எனவே அல்லாஹ்விடத்திலே தங்களுடைய கவலையை முறையிட்டார்கள். நமக்கு ஏற்பட்டிருக்கிற எத்துணை கவலையாக இருந்தாலும் முதலில் அல்லாஹ்விடத்தில் சொல்ல வேண்டும். நமக்கு ஏற்படுகிற பொருளாதாரம் ரீதியான க பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்பம் ரீதியான, சமூகம் ரீதியான, இயற்கை ரீதியான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதலில் அல்லாஹ்விடத்தில் அந்த பிரச்சனையை சொல்ல வேண்டும். அல்லாட்ட கேட்டாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யா அல்லாஹ், ஏன் இவ்வளவு எனக்கு சோதனை? பிரியமான என்னுடைய மகன்களை நீ பிரித்து பல வருடங்கள் ஆகிவிட்டது, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட சோதனை என்று கேட்டபோது அல்லாஹ் சொன்னா, அந்த சோதனைக்கு நீங்க தான் காரணம்தான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு திடுக்கிடுச்சு, நான் தான் காரணமா? நீங்க செஞ்ச ஒரு செயல்தான் காரணம் என்பதாக சொன்னான். நான் என்ன பாவம் செய்தேன் என்று திருப்பியும் கேட்டாங்க. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா சொன்னான், நீங்கள் ஒரு நாள் ஆடை அறுத்து நீங்கள் விருந்து கொடுத்தீர்கள், உங்களுடைய குடும்பத்தினர்கள் சாப்பிட்டீர்கள், அப்பொழுது நீங்கள் அண்டை வீட்டாருக்கு பகிர்ந்து கொடுத்தீர்கள். அதை அனாதையான ஒரு மனிதன் பார்த்து கொண்டே இருந்தார். நீங்கள் அவருக்கு தருவீர்கள் என்று ஏக்கத்தோடு பார்த்தார். ஆனால் நீங்களும் சரி உங்களுடைய குடும்பத்தினர்களும் அவரை கண்டுகொள்ளாமல் விட்டீர்கள். அவர் ரொம்பவும் ஏமாற்றத்தோடு அங்கிருந்து சென்றார். அவருடைய வருத்தம் தான் உங்களை இப்படி சோதனையில் ஆழ்த்துவதற்கான காரணம் என்பதாக அல்லாஹ் சொன்னதாக வரலாறுகள் பதிவாகி இருக்கிறது. நாம் அனாதைகளை ஆதரிக்காவிட்டால், ஏழைகளை கண்டுகொள்ளாமல் விட்டால் இதுபோன்ற சோதனைகள் வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நமக்கு நம்முடைய அண்டை வீட்டார், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய மஹல்லாவை சார்ந்தவர்கள், நம்முடைய ஊரை சார்ந்தவர்கள் யாராவது கஷ்டப்பட்டால் அவர்களுக்கு அந்த கஷ்டத்தை நீக்குவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு நாம் பாடுபட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால், அவர்களை கண்டுகொள்ளாமல் விட்டால் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நமக்கு சோதனையை தருவதாக இந்த சம்பவம் நமக்கு சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டில் கறி எடுத்து வச்சிருக்கிறாங்க.
ஒரு மிஸ்கின் வர்றாங்க, ஏதாவது இருந்தா கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன செஞ்சாங்க, இருக்கிறதே கொஞ்சம் தான் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியோடு வருவார்கள், அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எதுவும் கொடுக்காமல் வெறுங்கையாக அனுப்பிவிட்டார்கள். அதே போல சிறிது நேரம் கழித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிற்கு வந்தாங்க. பசியோடு வந்தார்கள். ஏதாவது உணவு இருந்தா கொடுங்கள் என்பதாக கேட்டாங்க. நான் இதோ நான் கறி எடுத்து வச்சிருக்கிறேன், உங்களுக்கு கொண்டு வந்து தருகிறேன் என்பதாக சொல்லிவிட்டு அதை எடுப்பதற்கு போனாங்க. கல்லாக மாறி இருந்தது. அந்த கறி கல்லாக மாறி இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தோன்னே கேட்டாங்க, நம்முடைய வீட்டிற்கு யாராவது வந்து அவர்களுக்கு இல்லை என்று துரத்தினீர்களா என்று கேட்டாங்க. ஆம் யா ரசூலுல்லாஹ், நீங்கள் பசியோடு வருவீர்கள், உங்களுக்கு தர வேண்டும் என்பதற்காக நான் நான் அதை கொடுக்காமல் அவர்களை அனுப்பினேன் என்பதாக சொன்னாங்க. இனிமேல் யாரையும் இப்படி அனுப்பாதீர்கள், இப்படி நீங்கள் யாரையும் அனுப்பினால் இது போன்று சோதனைகள் ஏற்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சென்றிருக்கிறார்கள். எனவே நம்முடைய மஹல்லாவை சார்ந்தவர்கள், நம்முடைய அண்டை ஊரார்கள், அண்டை மாநிலத்தை சார்ந்தவர்களுக்காக வேண்டி இன்றைக்கு நாம் வசூல் செய்ய இருக்கிறோம். எனவே தாராளமான முறையில் இது போன்ற சோதனைகள் நம்முடைய ஊருக்கு ஏற்படாமல் இருப்பதற்காக வேண்டி தாராளமாக நாம் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனை ஒரே ஒரு அனாதையை கண்டுகொள்ளாமல் விட்டதற்குத்தான் பல வருடங்கள் அல்லாஹ் அவர்களை சோதித்திருக்கிறான். சதக்கா கொடுப்பதால் எப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைக்கும் என்று சொன்னால் ரப்பினுடைய பிரியம் கிடைக்கும். அல்லாஹ் நம்மை சந்தோஷப்படுவான். என்னுடைய அடியான் இன்னொரு அடியானுடைய கஷ்டத்தை நீக்கிவிட்டான், அவனை மகிழ்ச்சிப்படுத்தி விட்டான், அவனை சந்தோஷப்படுத்தி விட்டான், எனவே நான் இவனை பிரியப்படுகிறேன். சுவர்க்கத்தில் ஒரு சுவனம் இருக்கிறது, ஒரு கதவு இருக்கிறது. அந்த கதவிற்கு பேர் மகிழ்ச்சியின் பேர். எப்படி ரையான் என்கிற சுவனம் இருக்கிறதோ, நோன்பாளிகள் மட்டும் சில சொர்க்க அந்த சொர்க்கத்தில் ரையான் என்கிற சுவனத்தில் நுழைய முடியுமோ, அதுபோல மகிழ்ச்சி என்று ஒரு சொர்க்கம் இருக்கிறது. அந்த சொர்க்கத்தில் அடுத்தவர்களுடைய கஷ்டத்தை நீக்கி சந்தோஷப்படுத்தியவர்கள் மட்டும்தான் அந்த சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நாம் அடுத்தவர்களின் கஷ்டத்தை நீக்க வேண்டும். அடுத்தவர்கள் படக்கூடிய சிரமத்திலே நாம் பங்கு கொண்டு அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். அப்படி சந்தோஷப்படுத்தினால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா நமக்கு சந்தோஷம் என்கிற சுவனத்தை தருவதற்கு தயாராக இருக்கிறான். அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க சதக்கா கொடுப்பதால உங்களுக்கு ஏற்படுகிற பலாபலன்கள் இருக்கிறதே, அதை இவ்வளவுதான் என்று குறிப்பிட முடியாது, அவ்வளவு பலன்கள் ஏற்படுகிறது. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு நேரமும் விருந்தாளி இல்லாமல் சாப்பிட்டதே கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நேரம் விருந்தாளி இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. ஒரு நாள் அவர்கள் விருந்தாளி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, யாருமே இல்லை. போய் வெளியே போய் ரொம்ப தூரம் போய் தேடுறாங்க, யாராச்சும் வருவாங்களான்ட்டு. ரொம்ப தூரம் தேடி பார்த்துட்டு வர்றாங்க. வீட்டிற்கு வந்தால் ஒரு நபர் வீட்டுக்குள்ளே இருக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யாரை கேட்டு உள்ளே வந்தீங்க? நீங்கள் வாட்டுக்கு அனுமதி இல்லாமல் உள்ளே வந்துட்டீங்க. வீட்டினுடைய உரிமையாளர் தான் என்னை அனுப்பினான் அப்படின்னாங்க. நீங்கள் யாரு? நான் மலக்குல் மௌத்துன்னாங்க. உங்களுக்கு என்ன வேண்டும்? எதற்காக வந்திருக்கிறீர்கள்? அவங்க சொன்னாங்க, அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா இந்த உலகத்தில் ஒரு நபர் இருக்கிறார், அந்த நபரோடு நீ தோழமை கொள்ள வேண்டும், அவரை நீ நண்பராக ஆக்கிக் கொள்ள வேண்டும், அதற்காக வேண்டி அல்லாஹ் என்னை அனுப்பியிருக்கிறான் என்பதாக சொன்னாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவரோடு தோழமை கொள்ளலாம், அவரை நண்பராக ஆக்கிக் கொள்ளலாம், வாருங்கள் என்பதாக அழைத்து கொண்டு செல்வதற்கு முற்படுகிற போது அந்த மலக்குல் மௌத் தடுத்து நிறுத்துறாங்க. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நண்பர் என்று சொன்னது உங்களைத்தான், உங்களோடு தான் நண்பரை உங்களை நண்பராக தேர்ந்தெடுத்து கொண்டான், உங்களோடு அவன் என்னை தோழமை கொள்ள செய் நீ ஃப்ரெண்ட்ஷிப் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றார் என்பதாக அல்லாஹ் என்னை சொல்லி அனுப்பினான். எனவே நான் உங்களிடத்தில் நான் உங்களை நண்பராக தேர்வு செய்திருக்கிறேன், உங்களோடு சேர்ந்து வாழ்வதற்கு வந்திருக்கிறேன் என்பதாக சொன்னபோது அவங்க கேட்டாங்க, எதன் காரணமாக அல்லாஹ் என்னை நண்பராக தேர்ந்தெடுத்தான்? அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் சொல்வதாக சொன்னார்கள், நீங்கள் அடுத்தவருடைய கஷ்டத்தை நீக்குகிறீர்கள், நீங்கள் அடுத்தவரினுடைய கஷ்டத்தை நீக்குகிறீர்கள், உணவில்லாதவர்களுக்கு உணவை கொடுக்கிறீர்கள் என்பதாக சொன்னாங்க. யாரெல்லாம் உணவில்லாமல் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு உணவை கொடுப்பவர்கள் ரப்பினுடைய பிரியத்திற்குரியவர்கள், அடுத்தவரினுடைய கஷ்டத்தை நீக்குபவர்கள் ரப்பினுடைய பிரியத்திற்குரியவர்கள். எனவே நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அடுத்தவரின் கஷ்டத்தை நீக்குவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை மிகச்சரியாக பயன்படுத்தி ரப்பினுடைய பிரியத்தை பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். எத்தனையோ வழிகள் இருக்கிறது ரப்பினுடைய பிரியத்தை பெறுவதற்கு. தொழுகையின் மூலமாக, நோன்பின் மூலமாக, ஜகாத்தின் மூலமாக, ஹஜ்ஜின் மூலமாக, Quran ஓதுவது மூலமாக, இப்படி பல வழிகள் இருக்கிறது. அடுத்தவரின் கஷ்டத்தை நீக்குவதின் மூலமாகவும் ரப்பினுடைய பிரியம் கிடைக்கும் என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை மிகச்சரியாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏதோ அஞ்சு பத்துன்னு கொடுத்துட்டு போயிடக்கூடாது. துணிமணி கேட்குறாங்கன்னா பழைய துணிகளை கொடுத்து விடக்கூடாது. நல்ல தரமானதை மட்டும்தான் கொடுக்க வேண்டும்.
நம்முடைய பிள்ளைகள் பாதிக்கப்பட்டால், நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டால் நம்ம எப்படி கண்காணித்துக் கொள்வோமோ அதுபோல கொஞ்சம் அக்கறையோடு, கொஞ்சம் கரிசனையோடு, கூடுதல் கவனத்தோடு நாம் என்ன செய்யணும், நாம் அவர்களுக்கு நாம் உதவி செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஹஸரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு ஒவ்வொரு சஹாபாக்களும் வெளியூருக்கு போகும்போது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்லிட்டு போவாங்க, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நாங்கள் வெளியூர் போகிறோம், இந்த மாதிரி வியாபார விஷயம் போகிறோம், வருவதற்கு நீண்ட நாட்களாகும், ஒரு மாதமாகலாம் இரண்டு மாதமாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நபிகிட்ட துஆ வாங்கிட்டு போவாங்க. அப்படி ஒரு நாள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு வந்து சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் சிரியாவுக்கு வியாபாரம் செய்ய போகிறேன், துஆ செய்யுங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றைக்கும் இல்லாத அளவுக்கு கண்ணீர் மல்க அவர்களுக்கு துஆ செய்கிறாங்க. அவர்களை வழி அனுப்பி வைக்கிறாங்க. யாருக்குமே இப்படி செஞ்சதில்லையே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இப்படி கண் கலங்குகிறார்கள்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்களும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்களும் சந்திப்பது இதுதான் கடைசி தடவை. மீண்டும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு திரும்பி வரமாட்டாங்க, அவர்களுக்கு அஜல் முடிந்து விட்டது, சிரியாவில் அவர்கள் வஃபாத்தாகி விடுவார்கள் என்கிற செய்தியை முன்கூட்டியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி தகவல் சொல்லப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய தோழர் இறந்துருவாருங்கிறதுக்காக வேண்டி கண்ணீர் மல்க அவர்களுக்கு துஆ செய்து வழி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஒரு மாதத்திற்கு பிறகு வியாபாரம் செய்து முடித்ததற்கு பிறகு மீண்டும் வர்றாங்க மதீனாவுக்கு. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கொண்டிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பார்த்தது ரொம்ப சந்தோஷம். என்னடா அது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஃபாத்தாயிருவாங்கன்னு சொன்னாங்க, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு வர்றாங்களே, என்ன காரணமாக இருக்கும்? அவர்களுக்கு ஆயுள் நீட்டித்ததற்கு என்ன காரணம்? அல்லாட்ட கேட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். ஐந்து குமருக்கு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு உதவி செஞ்சாங்க. ஐந்து பெண்மை பெண்மணிகள், ஏழை பெண்மணிகளுக்கு உதவி செஞ்சாங்க. அந்த ஐந்து பெண்மணிகளும் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், எங்களுடைய ஆயுளில் இருந்து ஐந்து வருடத்தை அவர்களுக்கு நீ நீட்டம் அதிகமாக்கி கொடு என்பதாக துஆ செஞ்சாங்க. ஹஸரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருபத்தி ஐந்து வருடம் ஆயுள் நீட்டிக்கப்பட்டது என்கிற செய்தியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க. ஹஸரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு வந்த பின்னாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷத்தோடு அவர்கள் ரொம்பவும் வரவேற்று இந்த செய்தியை சொல்லி காட்டினாங்க. எல்லா சஹாபாக்களையும் சொல்லி காட்டினாங்க. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்களுக்கு சதக்காவின் மூலமாக, அடுத்தவருடைய கஷ்டத்தை நீக்கியதின் மூலமாக அல்லாஹ் ஆயுளை அதிகமாக்கி இருக்கிறான் என்பதாக சொல்லி காட்டினாங்க. நம்முடைய ஆயுள் நீட்டிக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் அடுத்தவர்களுடைய கஷ்டத்தை நீக்கினால் நம்முடைய ஆயுள் கூடும். நாம் மட்டும் கொடுக்கக்கூடாது, நம்முடைய குடும்பத்தினர்களையும் கொடுக்க பழக்க சொல்லணும், பழக்கிவிடணும். நம்முடைய மனைவியை, நம்முடைய பிள்ளைகளை நாம் என்ன செய்யணும், கொடுக்க சொல்லி பழக்கணும்.
அவர்களுக்கும் ஆயுள் கூட வேண்டும் அல்லவா? சின்ன வயசுல வஃபாத்தாகிவிடக்கூடாது அல்லவா? எனவே அவர்களுக்கும் இது போன்ற பழக்கத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி அவர்கள் கையிலே கொஞ்சம் காசு கொடுத்து என்ன செய்யணும், கொடுக்க சொல்லணும். அவர்கள் சேமித்து வைத்திருக்கிற சின்ன சின்ன காசுகள், பணங்கள் அதிலிருந்து கொடுக்க சொல்லணும். இப்படி கொடுத்தால் நம்முடைய ஆயுள் கூடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் மசாஃபி ஹாஜத்தி அஹீஹில் முஸ்லிமி அலல்லல் அலல்லஹுல்லாஹு தஆலா பி ஹம்சத்தின் வ சப்ஈன அல்ஃப மலக்கின் யதுஊன லஹு வலம் யஸல் யகூலு ஃபி ரஹ்மா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் ஒரு மனிதனுடைய தேவைக்காக வேண்டி, ஒரு மனிதனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி செல்கிறாரோ, எழுபத்தி ஐந்தாயிரம் மலக்குமார்கள் அவருக்காக துவா செய்கிறாங்க. எத்தனை மலக்குகள் செய்கிறாங்க? எழுபத்தி ஐந்தாயிரம் மலக்குகள் அவருக்காக வேண்டி துவா செய்கிறார்கள். யதுஊன லஹு வலம் யஸல் யகூலு ஃபிர் ரஹ்மா ஹத்தா யஃபுருக ஃபைதா ஃபரக கதபல்லாஹு லஹு ஹஜ்ஜத்தின் வ உம்ரத்தின். அவர் அந்த தேவையை நிறைவேற்றிவிட்டால் அவருக்கு ஒரு ஹஜ்ஜும் ஒரு உம்ராவும் செய்த நன்மை வழங்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரே ஒரு மனிதனுடைய தேவையை நாம் நிறைவேற்றிவிட்டால் ஹஜ்ஜு உம்ரா செய்த நன்மை கிடைக்கிறது. நமக்காக வேண்டி எழுபத்தி ஐந்தாயிரம் மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய பாக்கியம் இது. எனவே நாம் இந்த நேரத்தில் இந்த வாய்ப்பை மிகச்சரியாக பயன்படுத்தி ஏதோ அஞ்சு நூறுன்னு கொடுத்துறாம தாராளமான முறையில் நிரப்பமாக நாம் கொடுக்க வேண்டும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க, மன் அகாச மல்ஹூஃபன் கதபல்லாஹு லஹு ஸலாத்தன் வ சபீன மக்ஃபிரா. யார் அடுத்தவரின் கஷ்டத்தை நீக்குகிறாரோ அவருக்கு அல்லாஹ் எழுபத்தி மூணு மக்ஃபிரத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். மக்ஃபிரத்தன் வாஹிதத்தன் மின்ஹா ஃபீஹா ஸலாஹுன் லி அம்ரிஹி குல்லிஹி. ஒரே ஒரு மக்ஃபிரத் இந்த துன்யாவினுடைய வெற்றிக்கு காரணமாக அமையும். எழுபத்தி மூன்று மக்ஃபிரத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். யார் ஒருவர் அடுத்தவரின் கஷ்டத்தை நீக்குகிறாரோ அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா எழுபத்தி மூணு மக்ஃபிரத்தை கொடுக்கிறான். ஒரே ஒரு மக்ஃபிரத் இந்த துன்யா வெற்றி பெறுவதற்கு ஒரு மக்ஃபிரத் போதும். மீதம் இருக்கிற எழுபத்தி இரண்டு மக்ஃபிரத் மறுமையினுடைய சேமிப்புக்காக அவருக்கு சேமித்து வைக்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எனவே இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கேரள மக்களுக்காக வேண்டி முற்றிலுமாக வீடுகள் இழந்திருக்கிறார்கள், கணவனை இழந்திருக்கிறார்கள், பிள்ளைகளை இழந்திருக்கிறார்கள், மஸ்ஜிதுகள் இல்லாமல் போயிருக்கிறது, வீடுகள் அத்துணையும் காணாமல் போய்விட்டது. எனவே நாம் தாராளமான முறையில் நாம் உதவி செய்ய வேண்டும். நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு வாய்ப்பு இது. நமக்கு ஏற்படுகிற பலா முசீபத்துகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒருவர் அண்டை வீட்டார் பசித்திருக்கிற போது வயிறு நிறைய சாப்பிடுகிறாரோ, மாமின் பி மன்மாத்த ஷபஅன் வஜாரஹு ஜாஇஉன், யார் ஒருவர் அண்டை வீட்டார் பசித்திருக்கிற போது வயிறு நிறைய சாப்பிடுகிறாரோ அவர் உண்மையான முஃமின் கிடையாது என்பதாக சொன்னார்கள். நம்முடைய அண்டை மாநிலமான கேரளா கடுமையான பாதிப்புக்குள்ளாக இருக்கிறது. எனவே நாம் இந்த நேரத்தில் சந்தோஷமாக இருப்பது அதை விட்டும் நம்மை தவிர்த்து கொள்ள வேண்டும். தாராளமான முறையில் நாம் அவர்களுக்கு என்ன உதவிகளை, என்னென்ன தேவைகளை அவர்களுக்கு தேவையோ அதை நாம் செய்து கொடுப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் உதவி செய்யப்படுகிறது. இந்தியா முழுவதும் கடுமையான மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்து இருக்கிறார்கள். எனவே நாம் நம்மால் முடிந்த அளவுக்கு நம்முடைய சக்திக்கு தகுந்தாற் போல் தாராளமான முறையில் நாம் செய்து ரப்பினுடைய பிரியத்தை பெறுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. மென்மேலும் இது போன்ற பாதிப்புகள் ஏற்படாமல் அல்லாஹ் அவர்களையும் அனைத்து மக்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாழுகிற காலத்தில் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீவை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் ஹாஜத் தொண்டு கொள்ளுங்கள்.